வணக்கம் நேயர்களே, மற்றொரு சனி மாலை பொழுதினிலே உயிரும் உழவும் நிகழ்ச்சியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் நாம் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று நாம் நுவரெலியாவிலிருந்து உங்களை சந்திக்கின்றோம். நுவரெலியா என்றதுமே எமக்கு தெரிவது இந்த தேயிலை தோட்டங்களும் மரக்கறிகளும் தான். ஆனால் அதற்கும் அப்பால் நுவரெலியா மாவட்டத்திலே நல்ல வருமானத்தை தரக்கூடிய ஒரு பழ பயிரை நாம் அறிந்திருக்கின்றோம் என்றால் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அதுதான் பயாஸ் பயிற்சிகை. இந்த நுவரெலியா மாவட்டத்திலே நல்ல வருமானம் தரக்கூடிய பழ பயிர்களிலே ஒன்று பயாஸ். இந்த பயாஸை நடுவதன் மூலம் 3 வருடங்களில் நாம் பயன்பெற்று அதிலிருந்து தொடர்ச்சியாக நல்ல வருமானத்தை பெற முடியும். இன்றைய நிகழ்ச்சியிலே பயாஸ் பற்றிய நல்ல அனுபவங்களை நாம் உங்களுக்காக தர காத்திருக்கின்றோம். வாருங்கள் நேயர்களே. சிறிசேனா ஐயா, இந்த பயாஸ் தோட்டம் எதுக்காக ஆரம்பிச்சிங்க?
ஓ. இந்த தண்ணி பிரச்சனைனால தான் உண்டாக்குனேன்.
எப்படி தண்ணி பிரச்சனை வந்தது?
தண்ணி பிரச்சனை சொன்னால் இங்கேக்கு வந்து வெள்ளைக்காரன் காலத்தில் வந்து மாக்குட்டுகளில் வார ஆறில் 3 இன்ச்சு தண்ணி தான் கொடுத்துருக்காங்க நம்மளுக்கு குடிக்கிறதுக்கு, உடுப்பு கழுவுற, குளிக்கிறதுக்கெல்லாம். வரும் காலத்தில் வந்து இப்போ 25 வருஷத்துக்கு முந்தி எல்லோரும் 72ல் வந்து பஞ்சகாலம் வந்துச்சு தானே. பஞ்சகாலத்தோட ஆள்கள் எல்லாம் நம்ம ஆளுங்க அவங்க ஆளுங்க எல்லாம் சேர்ந்து விவசாயம் தான் செய்ய பார்த்தாங்க. அதோடு அந்த குடிக்கிற தண்ணி குறைஞ்சி போயிடுச்சு. குறைஞ்சி போனதுனால 1989ல் ஒரு பஞ்சம் வந்துச்சு, தண்ணி பஞ்சம். அந்த நேரத்தில் மாட்டுக்கு புல்லு கூட இல்லாமல் தான் நாங்கள் இருந்தோம். அங்கே போயிட்டு 3-4 கட்ட தூரம் போயிட்டு தான் மாட்டுக்கு புல்லு கொண்டு வரோம் தண்ணி இருக்கிற பக்கத்தில். அந்த நேரம் நினைச்சேன் ஒரு காலத்தில் வந்து தண்ணி பஞ்சம் வரும்னு தான் இந்த மரங்கள் எல்லாம் உண்டாக்குனேன்.
எத்தனை ஏக்கரில் உண்டாக்குனீங்க?
இது 1 ஏக்கர் இருக்குது.
இப்போ செய்ததால் உங்களுடைய அனுபவம் என்ன? நல்ல
அனுபவம்னு சொன்னால் நம்மளோட வாழ்க்கை இன்னும் கொஞ்சம் காலத்து இருக்குது. மறு வாழ்க்கையிலே வந்து பொடிங்க மாதிரி இருக்கும். நல்லா ஒரு 10-20 வருஷம் வாழலாம். இந்த வெள்ளம் மாதிரி இப்போ வருஷம் வருஷம் பிடுங்குறோம் காய்.
இந்த தோட்டம் போட்டு எவ்வளோ காலம் ஆகுது?
இது வந்து காய் வச்சு இப்போதைக்கு வந்து 41 வருஷம். 89ல் தான் காயெல்லாம் மரம் எல்லாம் உண்டாக்குனேன்.
முதல் முதலாக இப்போ எத்தனை வருஷத்துக்கு பிறகு காய் பிடுங்குனீங்க?
இந்த இது வந்து 2 ஜாதி இருக்குது. 2 ஜாதியில் வந்து அந்த அந்த அப்பல் மாதிரி இருக்கிற காய் தான் ரகங்கள் பேச சொல்கிறது. அது வந்து 3 வருஷத்தில் காய் பிச்சேன். மற்றது வந்து ஒரு 10 வருஷத்துக்கு பிற்பாடு தான் காய் எழுதும்.
இந்த ரகங்களை வர்க்கம் வந்து எங்கேருந்து கொண்டு வந்தீங்க?
அது கொண்டாந்து பண்டாரிலேருந்து கொண்டாந்தேன். ஒரு 10 கன்று தான் கொண்டாந்தேன். அந்த 10 கன்றில் இப்போதைக்கு 9 கன்று இருக்குது. 9 காய் மரத்துலேயும் காய் இப்போ உண்டாகுது. 3 வருஷத்தில் அந்த மரத்தில் காய் உண்டாகும்.
மற்ற மரத்தில் ராக
மற்ற வருஷத்தில் 15 ராகல பேச வந்து 10-12 வருஷத்துக்கு பிற்பாடு தான் காய் உண்டாகுச்சு.
உங்களுக்கு எதில் கூட லாபம் வரும்?
வெள்ளாமைக்கு வேலை இந்த பல வகையில் வியாபாரம் இருக்குது, லாபம் இருக்குது.
இல்லை, நான் கேட்குற அந்த ரகங்களில் கூட லாபம் வருமா, ராகல வர்க்கத்தில் கூட வரும்?
ரெண்டும் ஒரே விலைக்கு தான் விற்போம். ரெண்டும் ஒரே விலைக்கு. இப்போதைக்கு வந்து விழுந்த மார்க்கெட் வந்து ஒரு கிலோ வந்து 500 ரூபா 600 ரூபாய்க்கு போகுது.
நல்லது. இப்போ இதை கொண்டு போய் எங்கே விற்பீங்க? ஆக்கள் இங்கே வந்து வாங்கி கொண்டு போவாங்களா?
இங்கே வந்து ஆளுங்க வாங்கிட்டு கொண்டு போவாங்க. வியாபாரி மாதிரி வருவாங்க, கண்டி கொழும்பு பக்கம் இருந்து வருவாங்க. நாங்கள் கொண்டு போயிட்டு கொடுப்போம். இங்கே நுவரெலியா, வெலிமடை, பதுல்ல, ராகலை, நுவரெலியா, கொழும்பு அந்த பக்கத்தில் கொண்டு போயிட்டு கொடுப்போம்.
பொதுவாக இந்த பியாஸ் மரத்தில் வருஷத்தில் எந்த காலத்தில் காய்க்க தொடங்கும்?
அது வந்து 7வது மாதம் ஜூலை ஜூலைலேருந்து பிடுங்கினா 10வது மாதம் வரைக்கும் இந்த காய் பிடுங்கிட்டே இருக்கலாம்.
கிட்டத்தட்ட 3 மாதத்துக்கு நிற்கும்.
3 மாதத்துக்கு நிற்கும்.
இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறீங்க 1 ஏக்கர் இருக்குதுன்னு சொல்லி, இந்த 1 ஏக்கர்லேருந்து நீங்கள் எத்தனை கிலோ காய் பறிப்பீங்க ஒரு வருஷத்தில்?
சாதாரணமாக ஒரு வருஷத்துக்கு வந்து 5000 கிலோ போல் விற்கலாம்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு வருமானமாக வரும்?
வருமானம் ஒரு வருஷத்துக்கு 10 லட்ச ரூபா போல் வரும்.
சிறிசேன முதலாளி, உங்களுடைய அந்த நீங்கள் பிடிங்கி கொண்டு வந்த காய்கள்லாம் பார்க்கும்போது 3 விதமான காய் வச்சுருக்கிறீங்க. ஒன்று இன்னொரு கலராக இருக்குது, அது பச்சை கலராக இருக்குது, அது கொஞ்சம் மஞ்சள் கலராக இருக்குது. இந்த காய்களுக்கு இடையில வித்தியாசம் என்ன?
இந்த ரெண்டு ஜாதியும் வந்து ராகல பேஸ் தான். அதாவது வந்து இந்த பெட்டியில் உள்ளது வந்து பழுத்தது, இது வந்து பழுத்தது குறையுது. அந்த உடைக்கிற நேரம் 1 2 உடைக்கப்படும். அது வந்து ராகங்களை சொல்கிற ஜாதி தான் அந்த வர்க்கு. அது வந்து வெளிமடை ஜாதி தான் அது.
இது வந்து ரகங்கள்னு சொல்கிற வர்க்கம், இது ராகல வர்க்கம், இது ரெண்டும்.
ஓ, நூறு ராகல்.
அப்போ அது இந்த 2 பெட்டிகளையும் எந்த பருவத்தில் அறுவடை செய்கிறது மிகவும் நல்லது?
இது இந்த வருடத்துக்கு தான் எடுக்கணும். மஞ்சள் கலரில் வந்தோன்னு நல்லா முத்து இருக்குது. முத்த சாப்பிட்ற மாதிரி தானே கேட்குறேங்க சார். அப்போ இந்த ஜாதி வந்து நல்ல பழுத்த ஜாதி ருசியாக இருக்கும். இது கொஞ்சம் ருசி குறைவாக இருக்கும்.
நல்லது. இப்போ இந்த காயெல்லாம் பிடுங்கும்போது நீங்கள் இதில் என்னென்ன விஷயங்களை பார்க்கணும்?
ஓ, அந்த காய் ஒன்று பார்த்தா நல்லா மருந்து அடித்து நல்லா உரம் போட்டு உண்டாக்குற காய் வந்து நல்லா அழகாக லட்சணமாக இருக்கும் அந்த காய்.
இப்போ அந்த அதில் ஒரு காய் எடுங்க, இப்போ லட்சணமான காய் உண்டு.
இந்த பாருங்க, இது தான் நல்ல முத்தின காய், நல்ல பழுத்த காய், இது ருசியாக இருக்கும்.
ஆ ஆ இது என்ன மாதிரி நீங்கள் பிடுங்கும்போது என்னென்ன பார்ப்பீங்க இதில்?
இதில் ஒன்றும் பார்க்குறது நல்ல பழுத்த காய் தான் பார்த்துருக்குது. இதில் சில நேரங்கள் வந்து இந்த மரங்கள் வந்து சீவாத்து வர்கள் சொன்னால் இந்த சீவாத்தில் இந்த குருவி இல்லை அணில் காக்கா எல்லாம் திங்கும். அந்த திங்கின காய் விட்டுட்டு தின்னாத காய் மட்டும்தான் பிடுங்கி எடுப்போம்.
நல்லது. இப்போ காயெல்லாம் பிடுங்கி கொண்டு வந்த பிறகு நீங்கள் ஒரு இடத்துல போட்டு தனித்தனியாக பிரிப்பீங்களா? பெரிய காய் சின்ன காய் அப்படி?
அப்படி தான் கொண்டு போயிட்டு விற்றா வெளுந்த பிள்ளைகள் கொண்டு போயிட்டு குழம்பு கண்டு போயிட்டு அந்த ஒரு ஒரு வர்க்கத்தில் கொண்டு இது 1 2 3 4 அப்படின்னு பிரிப்போம். பிரித்து அந்த காய் காய் வர்க்கங்களுக்கு தான் அந்த விலை சொல்லி விற்போம்.
இப்போ தரம் பிரிக்கும்போது பெரிய காயின்னு சொல்லும்போது நல்ல விலை கிடைக்குமா அல்லது சின்ன காய்களுக்கு விலை கிடைக்குமா?
சின்ன காய்க்கு அவ்வளோ விலை கிடைக்காது, பெரிய காய்களுக்கு தான் நல்ல விலை வரும். இந்த மாதிரி ஒரு காய் வந்து டவுனில் வந்து 250 ரூபா 300 ரூபா விற்பாங்க மார்க்கெட்டில். இந்த மாதிரி ஒரு காய்,
இப்போ இது இந்த ஒரு காய் 250 ரூபா 300 ரூபாய்க்கு விற்பாங்களா அல்லது ஒரு கிலோ வாங்குவீங்களா?
ஒரு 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 காய் பெரிய காய், இதுக்கு மேலே கொஞ்சம் பெருசு போல் இருந்தால் இந்த பாருங்க, இந்த மாதிரி மேலே கொஞ்சம் பெருசு இருந்தால் ஒரு காய் 300 ரூபாய்க்கு டவுனில் விற்கலாம் மார்க்கெட்டில்.
மற்றபடி சாதாரணமான காய்கள் என்ன விலைக்கு?
சாதாரண காய் 100 ரூபா, 20 ரூபா, 25 ரூபா, 50 ரூபா அந்த மாதிரி ஒரு ஒரு வேலைக்கு விற்கலாம் காயை பார்த்து.
இப்போ இந்த மாதிரி சைஸ் காய்கள், இந்த காய்கள்
அந்த மாதிரி காய் எடுத்தால் இந்த மாதிரி காய்கள் வந்து 5 காய் 100 ரூபாய்க்கு விற்கலாம் டவுனில்.
நீங்கள் வந்து பெட்டியெல்லாம் அடுக்கி வச்சுருக்கீங்க. ஆனால் உங்களுடைய வீட்டில் பார்க்கும்போது நிறைய மூடைகளில் தான் அதை கட்டி வச்சுருக்கிறீங்க.
அது வந்து அது அது எப்படி தெரியுங்களா? இன்றைக்கி தான் முத முதன்னு காய் பிடுங்கிறது. அந்த பிடுங்கிறது வந்து அந்த சாக்கில் போட்டு அதுக்கு பிரித்து தான் ஒரு கீழே போட்டு பிரித்து எல்லாம் இதில் இதுக்கு சொல்கிறது என்ன சார், நட்டா சொல்கிறது, காம்பெல்லாம் வெட்டி பிரிக்க வேணும்.
காம்பு. இப்போ நீங்கள் சந்தைக்கு கொண்டு போது இப்படி காம்பை வெட்டிட்டு தான் கொண்டு போவீங்களா? இந்த மாதிரி
அது கட்டாயம் வெட்டி தான் கொண்டு போகணும்.
ஏன் அந்த பெரிய காம்போட கொண்டு போக முடியாதா?
இது காம்பு வெட்டாமல் கொண்டு போனால் அந்த காய்கள் எல்லாம் நம்ம இப்போ இது வந்து இப்படி இது பொத்தல் அடிக்கும்,
இதோட ஒன்று ஒன்று குத்தி இதில் காயம் வரும்.
காய வரும்.
ஆனால் இப்போ நீங்கள் அந்த காம்போட கொண்டு போனால் கூடிய காலம் வச்சிருக்கலாம்.
ஓ.
இந்த பிரதேசத்திற்கு பொறுப்பான விவசாய போதனாசிரியரை சந்திக்கக்கூடியதாக இருந்தது. அவர்தான் திரு நேசன் அவர்கள். வணக்கம் நேசன் அவர்களே.
வணக்கம்.
நேசன் அவர்களே, இந்த தோட்டத்தை பார்க்கும்போது இவர் தனியே பெயாஸ் மாத்திரம் தான் செய்கை பண்ணியிருக்கின்றார். ஆனால் இந்த நுவரெலியாவில் இதே மாதிரி தோட்டங்கள் நிறைய இருக்கா அல்லது இந்த பிரதேசத்தில் மாத்திரம்தான் இருக்கா?
நாங்கள் வந்து மத்துருட்டை ஏ ரேஞ்சில் வந்து கோணப்பிட்டிய, கோணக்கலை, மெரிகோல்ட், குட்ரூட்டுங்கிற இந்த 4 ஊரில் மட்டும்தான் இந்த பியாஸ் பயிற்சியை நாங்கள் செய்கிறோம். இதுக்கு வந்து முக்கிய காரணம் என்னென்னா, கடல் மட்டத்துலேருந்து 4000 அடி உயரத்தில் தான் இந்த பயிர் வந்து நல்லா வளரக்கூடியதான சாத்தியம் இருக்குது. இப்போ அதனால தான் நாங்கள் வந்து இங்கே செய்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நுவரெலியாவில் வந்து ராங்கலை, அது மாதிரி ஐஃபரஸ் போன அந்த 4000 அடி உயரத்தில் உள்ள பகுதிகளை வந்து நாங்கள் வந்து இந்த பயிற்சியை மேற்கொள்கிறோம்.
இப்போ இதை வந்து தனிப்பயிராக தான் செய்யணுமா அல்லது நாங்கள் மற்ற மரக்கறிகளோடையும் செய்யலாமா? அதை ஊடுபயிராக செய்யலாமா?
இப்போ எங்களோட ஃபார்மர்ஸ் வந்து நிறைய பேர் வந்து இது வந்து ஊடு பயிராக தான் மேற்கொள்கிறாங்க. ஏன்னா வந்து இது வருடத்தில் ஒரு தடவை மட்டும்தான் இதில் வந்து விளைச்சலை பெறுறோம். இப்போ அதனால் இது வந்து ஒரு ஊடு பயிராக தான் நிறைய ஃபார்மர்ஸ் வந்து மேற்கொள்கிறாங்க. ஆனால் சில ஃபார்மர்ஸ் வந்து இதை வந்து ஒரு தோப்பாக இல்லாட்டி ஒரு கொமர்ஷியல் ரீதியாக இது வந்து நடத்திக்கிட்டு போகிறாங்க.
நல்லது. இந்த பெயாஸ் பயிரை பொறுத்தவரை என்னென்ன பராமரிப்பு நடவடிக்கைகளை கட்டாயமாக செய்யணும்?
இப்போ வந்து நாங்கள் வந்து முதல் வந்து நாற்றம் தானே, அதாவது அந்த வந்து குழி வெட்டுறதுலேருந்து, அதாவது குழி வெட்டுறதுலேருந்தே இதுக்கு வந்து பராமரிப்பு நடவடிக்கைகள் போகுது. இங்கே வந்து மண்ணண்ட அமிலத்தன்மையை நாங்கள் வந்து நடுநிலையாக்குறதுக்காக குழியில் வந்து சாதாரணமாக ஒரு குழிக்கு வந்து டொலமைட் 500 கிராம் மாதிரி நாங்கள் யூஸ் பண்ணுறோம். நடுநிலைப்படுத்திட்டு பிறகு வந்து மரம் வந்து நாங்கள் வளர விட்டு இது வந்து நாங்கள் என்னென்னா மரத்தை வந்து ரொம்ப உயரமாக வளர்றதில்ல. நாங்கள் வந்து ஹார்வெஸ்ட்டுக்காகவும் அது வந்து கிளைகளை ஹார்வெஸ்ட்டை வந்து வெடிபட அதிகரிக்கிறதுக்காக நாங்கள் வந்து ப்ரூனிங்கை மெத்தடை நாங்கள் கொண்டு வரோம். அதாவது மரத்தை வந்து நாட்டினதுலேருந்து 5 தொடக்கம் 6 அடி உயரத்துக்கு வளர விட்டுட்டு 3 அடிக்கு வந்து திரும்ப மரத்தை வந்து கட் பண்ணுறோம். அதாவது வந்து எந்த ஒரு பக்க கிளைகளுமே இல்லாமல் மரத்தை வந்து நேராக உயரமாக வளர விட்டு திரும்ப 3 அடியில் மாதிரி வெட்டி திரும்ப 5 தொடக்கம் 4 கிளைகளை வச்சு நாங்கள் வந்து மரத்தை பராமரிச்சுட்டு வரோம். திரும்ப
அதுக்கு பிறகு இதை கத்தரிக்கிறது, அந்த ப்ரூனிங் செய்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லையா?
ப்ரூனிங் நடக்கும். அதாவது வந்து சாதாரணமாக இந்த மரம் வந்து டிசம்பர்லேருந்து பிப்ரவரியான காலப்பகுதியில் தான் மரம் பூக்க துவங்கும். இப்போ அந்த டைமில் வந்து ஃபெர்டிலைசர் உரத்தை நாங்கள் போடுவோம். பிறகு வந்து ஜூன்லேருந்து, அதாவது ஒரு சாதாரண சொல்லப்போனால் இங்கே மேலேருந்து ஜூலை அந்த பகுதியில் வந்து ஹார்வெஸ்ட் நடக்கும். ஹார்வெஸ்ட் நடந்து முடிஞ்சோடனே திரும்ப வந்து இறந்த கிளைகள், நோய்வாய் உள்ளது அதெல்லாம் கத்தரிச்சிட்டு திரும்பவும் ரெண்டாவது ஃபெர்டிலைசரை நாங்கள் ஆரம்பிப்போம் டிசம்பரில்.
நல்லது நேசன், இப்போ இந்த பயாஸ் பயிற்சிகையை மற்ற இடங்களுக்கு விஸ்தரிக்கிறதுக்கு நீங்கள் என்ன நடவடிக்கைகள் எடுத்து வாரீங்க?
இப்போ நான் எங்கள் டிபார்ட்மெண்ட்டால் வந்து சிபாரிசு செய்யப்பட்ட வர்க்கம் வந்து ராங்கல வர்க்கம் தான். ராகலை விட ஏன்னா ராங்கல வர்க்கத்தை தான் நாங்கள் சிபாரிசு செஞ்சுருக்கோம். அதனால் வந்து நாங்கள் வந்து ஒவ்வொரு ஃபார்மர்ஸுக்கும் 100க்கு 50 வீதத்தில் வந்து பேஸ் கன்றுகளை நாங்கள் வந்து ஃபார்மர்ஸ்க்கு வழங்கிக்கிட்டு இருக்கோம் இந்த பயிற்சிகளை ஊக்குவிக்கிறதுக்காக.
பியர்ஸ் ஒரு வருடத்துக்கு ஒரு முறை காய்க்கிறனால ஒரு வருடத்துக்கு ஒருக்கா தான் எங்களுக்கு ஆதாயம் எடுக்க முடியும். அதனால் இடம் கூடுதலாக இருக்குது. மற்றது தூர தூர மரங்கள் நட்டிருக்கோம். அதனால் இடையில வந்து மற்ற பயிர்கள் செய்கிறோம். லீக்ஸ், கேரட் அதெல்லாம் போடுறோம். இந்த முறை லீக்ஸ் போட்டிருக்கோம். இதை தொடர்ந்து இல்லை பலன் எடுக்கலாம். எங்களுக்கு வருமானம் வந்துக்கிட்டு இருக்குது. வருடத்துக்கு ஒரு முறை பேஸ் வருமானம் வந்துக்கிட்டு இருக்குது. மற்றது மரம் தூர தூரம் இருக்கிறதுனால எங்கள் விளைச்சலும் காய்களும் கொஞ்சம் பெருசாக இருக்குது. மற்ற விளைச்சல் நல்லாவே இருக்குது. மரம் வந்து நட்டு இப்போ ஒரு 10 வருஷம் இருக்கும். இதில் ஒரு 200 கிலோ மாதிரி 250 கிலோ மாதிரி காய்கள் உடச்சி அதை இது பண்ணுறோம். இப்போதைக்கு சந்தையில் வந்து 250 ரூபா மாதிரி காய்கள் போய்க்கிருக்கு.
நல்லது நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியிலே நுவரெலியா மாவட்டத்திலே பயிரிடப்படும் மிகவும் முக்கியமான ஒரு பழப்பயிரான பெயாஸ் பற்றிய பல விவரங்களை உங்களுக்காக நாம் தந்திருந்தோம். நீங்களும் இதுபோன்ற பெயாஸ் பயிற்சிகையில் ஈடுபட விரும்பினால் இன்றே உங்கள் பிரதேச விவசாய போதனாசிரியரிடம் சென்று தேவையான ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளுங்கள். அதேபோன்று இதற்கு வழங்கப்படும் உதவிகளையும் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இதை தவிர எமது பிரசுரங்கள், வானொலி நிகழ்ச்சிகள் போன்றவற்றை கேட்டும் நீங்கள் உங்களுடைய அறிவை விருத்தி செய்து கொள்ள முடியும். நல்ல நேயர்களே, மீண்டும் மற்றுமொரு சனி மாலை இதே நேரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.